ரோட் வந்து இதில் வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அதாவது எண்பத்தி ரெண்டு பஸ். அப்படியே வந்து அந்த பின்பக்கம் இருக்கிற கோயிலையும் வந்து பார்ப்போம்னு போய்கொண்டிருக்கிறோம். இது பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் வந்து இந்த ரோட்டில் அமைஞ்சிருக்கு. kokuvil ஸ்ரீ ராமகிருஷ்ணா வித்யா சாலை வந்து அந்த பகுதிக்கு கிட்ட வந்து நிற்கிறோம். இந்த ஆலயத்தின் பேர் என்னண்டா கிருபா. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, இந்த காணொலி வந்து ஒரு துவிச்சக்கர வண்டி பயணமாக தான் அமைய போகுது. இது வந்து நாங்கள் இப்போ வந்து வழுக்கையாறுலேருந்து காய்ச்சி கொண்டிருக்கோம். இந்த வழுக்கையாறுலேருந்து kokuvil வரையான ஒரு துவிச்சக்கர வண்டி பயணமாக தான் வந்து இந்த காணொலி அமைய போகுது. இது வெறுமனே ஒரு துவிச்சக்கர வண்டி பயணமாக இல்லாமல் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குமென்னு நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழுக்கையாறில் வந்து ஒரு வயல் ஓரமாக வந்து ஒரு வைரவர் கோயில் நினைக்கிறேன். அந்த வைரவர் கோயில் இருக்குது. அதோட இணைஞ்ச மாதிரி பழைய காலத்து விஷயங்கள் வந்து நிறையவே இருக்குது. அதை வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த காணொலியில் பாருங்கள். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதான் வந்து அந்த வைரவர் கோயில். அதில் வந்து ஐயா மேர் வந்து இளைப்பாறி கொண்டிருக்கணும். இது வந்து ஆவுரஞ்சி கல் என்று சொல்கிறது. அதாவது பழைய காலத்தில் வந்து இந்த மாடுகள் வந்து வயலில் வந்து மேய்ஞ்சி ஓட்டு வரைக்கும் அந்த தெள்ளு போன்ற விஷயங்களை வந்து இதில் உறைஞ்சி நீக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இஞ்சால பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கேணி ஒன்று கிடக்கு. இந்த கேணியும் வந்து தொல்லியல் திணைக்களத்தால் பாதுகாக்கப்படுற ஒரு அம்சமாக தான் இருக்குது. இது வந்து சுமதாங்கிக்கல். இந்த சுமதாங்கிக்கல் வந்து பண்டைய காலத்தில் வந்து இந்த சுமையால் வந்து இறக்கி வைக்கிறதுக்காக வேண்டி பயன்படுத்தினார்கள். இது ஏன் இப்படி ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்குண்டா அந்த சுமைன்ற அளவை பொறுத்து வந்து வைக்கிறதுக்கு வசதியாக இருக்குமெண்டு இதால் தான். இது இந்த பக்கத்தில் இருக்கிற ஐயாட்ட கேட்ட விதத்தில் அவர் தான் சொன்னார். இப்படிங்கால பார்த்தீங்கன்னா வந்து இந்த வைரர்களில் இணைந்த மாதிரியே வந்து வயல் நிலங்கள் இருக்குது. இது பெய்த மழைக்கு வந்து அளவாக தண்ணி கிடைச்சிருக்கு. அடுத்த மழை வரும் நினைக்கிறேன். ரெண்டு இன்றைக்கும் வந்து காலமையில இருந்தே வந்து வானம் சூரியன் இல்லை. தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இந்த பயணத்தை தொடர்றோம். இன்றைக்கும் வந்து துவிச்சக்கர வண்டி பயணமாக தான் இருக்க போகுது. கொஞ்சம் களைப்பாக இருக்குது கதைக்கிறதுக்கு. இவ்வளோ தூரம் துவிச்சக்கரில் வந்து வண்டியில் வந்ததான் வந்து அதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயல் கரையால் தான் வந்து போய்கொண்டிருக்கிறோம். இது வந்து வழுக்கையாறு வெளி வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து அவ்வளோவா வெயில் இல்லை. காலமேலேருந்து மழைக்கான அறிகுறின்னு தான் நினைக்கிறோம். நாங்களும் மழைக்கான முன்னேற்பாடுகளோடு தான் வந்திருக்கிறோம். இங்கே ஒரு அண்ணா பார்த்தீங்கன்னா தெரியும் மம்பட்டியோட தண்ணி வட்டியோட போய்கொண்டிருக்கிறார்.
இந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னா சங்கரத்தை சந்தியிலிருந்து ஆனைக்கோட்டை வரையான வீதி தான். இதில் வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு பேருந்து வந்து பயணிக்கிறது வீதி. இங்கே ஒரு பஸ் ஒன்று போய் கொண்டிருக்கு. எண்பத்தாறு ரோடு தான் இது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் வந்து போய்க்கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பெய்த மழைக்கு வந்து அணைக்கட்டுகளால் வந்து வெள்ளங்கள் போய்க்கொண்டிருக்கு. வயலில் இருந்தால் வந்து இந்த தண்ணி வந்து கொண்டிருக்கு. கிட்ட போய் பார்ப்போம் இந்த மாதிரி ஏன்ட்டு. இது வந்து இப்போ நீங்கள் ஒரு மார்ச் ஏப்ரல் அந்த மாதிரி நீ காலத்தில் வந்தீங்கண்டா இது அப்படியே வறண்டு போய் தான் கிடக்கும். இப்படியெல்லாம் பார்க்க கிடைக்காது. இப்படியே வந்து உள்ளுக்க ரங்கி நடந்து போய்க்கொண்டிருக்கிறோம். அவ்வளோவா வெயில காணல, ஒரு மப்பும் மந்தாரமான போக்கிலே கிடக்கு. ஒரு காட்டின வெள்ளம் ஓடுற பகுதி. ஓ வழுக்கையாறு. இந்த ஆறு வந்து மழை காலத்தில் மட்டும்தான் ஓடுறது. மழை காலத்தில் மட்டும்தான் இப்படி வெள்ளங்கள் வந்து நிரம்பி இருக்கும். அங்கால பார்த்தீங்கன்னா வந்து வழுக்கையாறு இந்து மயானம் இருக்குது. இந்த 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 பகுதியை தாண்டி அங்கால அப்படியே தான் இருக்குது. நாங்கள் பார்த்த இடம் வந்து இதுதான். இதுக்கால அந்த வெள்ளம் ஓடுன்னு நான் பார்த்துட்டு இது மற்ற நாள் இப்படி இருக்கிறதே இல்லை, என்ன இதுன்னு தான் உள்ளே பார்க்க வந்தோம் நாங்கள். இப்போ வந்து முன்னுக்கு நாங்கள் அந்த பயணிச்சு கொண்டிருந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கரத்த சந்தியிலேருந்து ஆனைக்கோட்டை வரையான வீதி தான் வந்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பேருந்து வந்து பயணிக்கிற பாதை தான் வந்து அது. அந்த ரோட்டால் தான் அப்படியே போய் அங்கால அந்த சந்தியில் தாண்டி kokuvil வரையான பயணமாக வந்து இந்த பயணம் அமைய போகுது. தொடர்ச்சியாக வந்து காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். ரோட்டுக்கு போய் திரும்ப துவிச்சக்கர வண்டியை வந்து தொடருவோம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் போய் கொண்டிருக்கிறது வந்து வழுக்கையாறு இந்து மயானம். அது வந்து இந்த ரோடு இந்த சைட்லேயே இருக்குது. இந்த வயல்வெளிகளோட சேர்ந்து போயிருக்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரோட்டால் வந்து வழுக்கையாறை தாண்டி வந்து நவாலிக்கு வந்துட்டோம். இந்த நவாலியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலையோட கண்ணகி அம்மன் அந்த கோயிலை தான் வந்து ஒருக்கா போய் பார்த்துட்டு போக போகிறோம். அப்படியே வந்து நாங்கள் வந்து கலையோட அம்மனை நோக்கி வந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் இருக்கிற வயலில் வந்து ஒரு ஆள் நாற்று தூவி கொண்டிருக்கிறார். இங்காலையும் பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளம் தான் நிற்கிது அப்படியே வயலுக்கு. ஒரு சின்ன மலைக்கே எப்படி வெள்ளமண்டா என்னன்னு தெரியல.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அம்மன் கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம். இந்த அம்மன் கோயிலும் வந்து ஒரு அமைதியான சூழலில் தான் அமைஞ்சிருக்குது. இது இந்த பூசை முறைகள் வந்து என்னென்னு தெரியலை, எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கின்ற விஷயங்களும் தெரியலை. அப்படியே வந்து அந்த பின்பக்கம் இருக்கிற கோயிலையும் வந்து பார்ப்போம்னு போய்கொண்டிருக்கிறோம். இது பின்னுக்கு வந்து ஒரு ஒரு மலை மாதிரியான அமைப்புலையும் வந்து சாமி இருக்குது. நான் பார்த்துருக்கிறேன், அது என்ன மாதிரின்னு தெரியலை, போக முடியுமான்ட்டு. பூசையில் ஒன்றும் நடைபெறையில் போல். இதோட நாங்கள் இப்படியே வந்து எங்களோட kokuvil பயணத்தை தொடருவோம். இந்த ஆலயம் வந்து ஒரு இடையில காட்டிட்டு போவோம்னு வந்தது. பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடில் வந்து நவாலி மகா வித்தியாலயம் பாடசாலை இருக்குது. அப்படியே வந்து இந்த ரோட்டால் போய் கொண்டிருக்கோம். இனி இந்த ரோட் வந்து அடுத்ததாக வந்து மூத்தனார் கோயிலடி அந்த அதால் தாண்டி அப்படி போகணும். அதில் வந்து உண்மையாக சொல்கிறதுக்கு என்னென்னா, அதில் வந்து நிறைய கடைகள் இருக்குது. அதாவது சாப்பாடு கடைகள் இருக்குது. சைவ சாப்பாடு, குறிப்பாக வந்து சைவ கொத்துரொட்டி, அதை விட ஃபேமஸான வடையல், அதாவது வடை வித் சம்பல் எல்லாம் வந்து அந்த மூத்தனார் கோயிலடி பிரதேசத்தில் இருக்குது. அந்த கடைகளையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பார்வையிடுங்க. அப்படியே வந்து இதால் போய்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன பிரச்சனைண்டா, இன்றைக்கு வந்து மின்சார திருத்த வேலை காரணமாக வந்து காலமாக ஆறு மணிலேருந்து பின்னேரம், அதாவது நைட் ஏழு மணி மட்டும் வந்து மின்சார துண்டிப்பை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கும் வந்து மொபைலில் வந்து சார்ஜ் வந்து குறைவாக தான் இருக்குது. எனக்கு உண்மையாக நேற்று வந்து வீட்டை தான் நின்றேன்னா நான் எனக்கு இந்த நியூஸ் வந்து தெரியாது. ஸோ விடிய போடுறேன்னு சரியாக வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே கரண்ட் ஆஃப் ஆகிடுது. ஸோ இருந்த சார்ஜ் வச்சு தான் சமாளித்து ஃபுல்லாக எடுக்கணும், எடுத்து முடிப்புனா தெரியாது. ஓகே, தொடர்ச்சியாக காணொலியை பார்வையிடுங்க. அப்படியே வந்து இந்த ரோட்டால் போய்க்க வந்து வலதுபுறத்தில் வந்து ஒரு ஆலயம் இருக்குது. இந்த கோயில் வந்து என்னென்னு கேட்டெடுத்த வந்து அதில் இருக்கிற பாதசாரியை சொல்லிச்சு நம்ம வந்து இது வந்து சிந்தாமணி பிள்ளையார் ஆலயமா. யாரும் இந்த பிள்ளையார் இந்த இந்த கோயில் இந்த வரலாறுகள் தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சரியாக தெரியாது. பிள்ளையார் கோயில் உண்டு. ஞாயிற்றுக்கிழமைன்றதால் வந்து இந்த இடத்துல இருக்கிற பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் எல்லாம் வந்து மூடித்தான் இருக்குது. ஒன்று ரெண்டு பேக்கரிகள் திறந்திருக்கு. ரோட்டுமே வந்து ஒரு அமைதியாக தான் இருக்குது. சென்ட் பீட்டர்ஸ் லோகாதா பாடசாலை, இந்த ஸ்கூலை தாண்டி தான் வந்து நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கோயில் ஒன்று இருக்குது, அந்திரான் முருகமூர்த்தி கோயில். ஆ, இதான் வந்து அந்த நவாலி முருகமூர்த்தி கோயில்னு சொல்கிறது. ஓகே, வந்து அந்த மூத்தனார் கோயிலடி பகுதிக்கு வந்துட்டோம். அங்கால தான் வந்து கோயில் இருக்குது. கோயிலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. இந்த வளைவு திரும்பி போனால் வந்து அப்படியே வந்து நாங்கள் ஆனைக்கோட்டைக்கு வந்துட்டோம். ஆனைக்கோட்டையில் இருக்கிற மூத்தனார் கோயிலாம் வந்து இது. இதில் வந்து இன்றைக்கு என்ன இந்த கந்த சட்டி விரதம் நடக்கிறதால வந்து கந்த சட்டி பூசைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இதான் நான் சொன்ன அந்த சைவ கடை. ஞாயிற்றுக்கிழமைன்றதால பூட்டியிருக்கு. இப்படியே வந்து அங்காலையும் ரெண்டு கடை இருக்குது. இதுலேயே ஒரு சைவ உணவகம் உண்டு. இங்கால வந்து ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. ஆனைக்கோட்டை பாலசுப்ரமணிய வித்தியாலயம். இது வந்து ஸ்ரீமுருகன் வடைக்கடை. இங்கே வந்து ஒரு ஃபேமஸான சாப்பாடு கடை தான் இது இந்த பகுதியில். அப்படியே தொடர்ந்து நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து ஆனைக்கோட்டை சந்திக்கு வந்துட்டோம். அதில் இருக்கிற வர்த்தக நிலையங்கள்லாம் இது வந்து இன்றைக்கு பெரும்பாலான வந்து மூடித்தான் கிடக்கு. இந்த சந்தியால் வந்து இருக்கிற ரோட் வந்து காரைநகர் யாழ்ப்பாணம் ரோட், அதாவது மானிப்பாயூடாக காரைநகர் யாழ்ப்பாணம் போகிற ரோட் தான் இந்த ரோட் வந்து. இதில் வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அதாவது எண்பத்தி ரெண்டு பஸ் வந்து இந்த ரோட்டால் போகிறது. இதால் நாங்கள் காட்டின ரோட் வந்து எண்பத்தாறு பஸ், நான் முதலே சொன்ன மாதிரி அந்த பஸ்ஸுக்குரிய ரோட் தான் இது. அப்படியே வந்து இந்த ரோட்டால் பயணிக்க வந்து அடுத்த சந்தி தான் வந்து கொக்குவில்லை நோக்கி ஒரு பாதையாக இருக்குது. அதில் வந்து நாங்கள் திரும்பி போனோம்டா சரி. இந்த சந்தியால் தான் வந்து நாங்கள் வலதுபுறமாக திரும்பினோம்டா, இடதுபுறமாக மன்னிக்கணும், இடதுபுறமாக திரும்பினோம்டா kokuvil போகிற பாதை ஒரு கிலோமீட்டர் எண்பது எண்ணூறு மீட்டர் அதற்கான தூரம். அங்கால வந்து வலதுபுறமாக வந்து இப்படி போய்கொண்டிருக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது என்ன கோயிலுன்னு தெரியல. வைரவ கோயில், மேபி வைரவ கோயிலாக தான் இருக்குது. அப்படியே வந்து இந்த kokuvil ரோட்டால் போய் கொண்டிருக்கோம். இதில் வந்து ஒரு கட்டடப் பொருட்கள் விற்பனை நிலையம் ஒன்று இருக்குது. வழமையாக பார்த்தா இந்த ரோட் வந்து கொஞ்சம் ரோடாக இருக்கிறது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னவோ தெரியலை, கொஞ்சம் அமைதியாக இருக்குது. பெருசாக வாகனங்கள் இல்லை. வந்து இந்த ரோட்டால் வரைக்கும் வந்து பாரதி சனசம நிலையம் உயரப்புலம் ஆனைக்கோட்டை என்று இதில் ஒன்று இருக்குது. தொடர்ந்து பயணிப்போம்.
ரோட் சைடில் வந்து ஐயா வந்து புல்லுவலை வெட்டி அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறார். மழை மாதிரி மழை என்ன மாதிரி இருக்கு ஆக ஓஹோன்னு சொன்னார். இந்த ரோட்டால் எப்படியோ தொடர்ந்து பயணிக்க பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாடி பெரிய வீடு ஒன்று நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கு. போயக்கு வந்து இதில் ஒரு கோயில் ஒன்று இருந்துச்சு. பிரதான வீதிக்கு உள்ளால வந்தால் வந்து உயரப்புலம் குணபாலன் வித்தியாசாலை ஒரு பாடசாலை ஒன்று இருக்கு. தொடர்ந்து வந்து தொடர்ந்து வந்து அந்த பிரதான வீதியிலேருந்து இறங்கி வந்து இந்த கோயிலை சுற்றி வந்து கோயிலின் வெளி வீதியால் தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த கோயில் என்ன கோயில்ன்றதை பற்றி பார்ப்போம். இந்த ஒரு இந்த இது வந்து ஒரு பிள்ளையார் கோயில் ஆலயம், பிள்ளையார் பிள்ளையார் ஆலயம் உண்டு. இதால் வந்து நாங்கள் அப்படியே பிரதான வீதியில் ஏறி போவோம், பயணத்தை தொடருவோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரோட்டால் போய் கொண்டிருக்க ஒரு ஆரம்ப பாடசாலை உண்டு. இந்த பாடசாலை வலதுபுறமாக இருக்குது. இப்படியே இடதுபுறம் பார்த்தா சுப்பிரமணிய மாலதி ஆரம்ப சுகாதார பராமரிப்பு முன்பள்ளி பிரம்மாண்டமான ஒரு கட்டடத்தில் இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் அதாவது யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை பிரதான வீதிக்கு வந்துட்டோம். இது வந்து இது வந்து உண்மையிலேயே வந்து சரியான பிஸியான ஒரு ரோட். க்ராஸ் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டம். அண்மையில் விபத்துகளும் வந்து இங்கே தான் வந்து கூட நடக்கிறது. இப்படியே தாண்டி வந்து நாங்கள் kokuvil இந்து கல்லூரி அடிக்கு போவோம். சந்தியால் தான் வந்து நாங்கள் வந்து கொண்டிருக்கோம். இந்த சந்தி வந்து குளப்பிட்டி சந்தின்னு சொல்கிறதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் சொன்ன மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் திருத்த வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. இதால் தான் வந்து இங்கே பவர் கட். kokuvil அருள்மிகு மஞ்ச வனப்பகுதி முருகன் தேவஸ்தானம் கோயில்லாம் இருக்குது. உள்ளே போய் பா இந்த மஞ்ச வனப்பகுதி முருகன் கோயிலுக்குள்ளே தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னாண்டா இப்போ வந்து இது ஒரு முருகன் கோயில் தானே, கந்த சஷ்டி விரதம் நடக்கிறதால வந்து பூசை நடக்குது போல். நாங்கள் எப்படியே முகப்பு தொடரை பார்த்துட்டு பயணத்தை தொடருவோம். பூசை நடந்துட்டு போல் அங்கே சாமி சுற்றுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்து கொண்டிருக்கு கோயிலில்.
நாங்கள் தொடர்ச்சியாக வந்து காணொலியை தொடருவோம். கோயிலுக்கு எதிரில் தான் பார்த்தீங்கன்னா வந்து இலங்கை வங்கி வந்து இருக்குது, kokuvil பிரான்ச். அப்படியே வந்து இந்த ரோட்டால் வந்து அந்த பிஓசி பேங்கை தாண்டி வந்தால் வேலதபுரத்தில் தான் வந்து kokuvil இந்து கல்லூரி இருக்குது. இது வந்து ஒரு யாழ்ப்பாணத்திலே ஒரு பிரபலியமான பாடசாலை. எனக்கு சரியாக தெரியல, இது ஆரம்ப பிரிவா இல்லை உயர்தர பிரிவாண்டு. kokuvil இந்து கல்லூரி பாடசாலை தான் இது. இந்து கல்லூரிக்கு எதிரே வந்து, அதாவது பாடசாலை இஞ்சியண்டா பாடசாலைக்கு எதிரே வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நாளைக்கு வந்து சூரசம்காரம் நடக்கிறதால வந்து அதுக்குரிய அந்த சூர முதல் நாள் இந்த ஊரை சுற்றி பார்க்குறன்றது இந்த பேர் எனக்கு சரியாக தெரியல. அந்த நிகழ்வுக்கு வந்து ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறோம். வந்து அந்த பகுதிக்கு கிட்ட வந்து நிற்கிறோம். இந்த ஆலயத்தின் பேர் என்னென்னா கிருபாகர சிவசுப்பிரமணிய கோயில், ஒரு முருகன் கோயில். அப்படியே வந்து இந்த ஆலயத்தின் முற்புற தோற்றத்தை வந்து பார்ப்போம். ஆலயத்தின் முற்புற தோற்றம் தான் வந்து இது. வந்து இப்போ அந்த ஆலயத்தோட இணைஞ்சதாகவே வந்து திருமண மண்டபம் ஒன்றும் இருக்குது. தொடர்ந்து பயணத்தை தொடருவோம். தொடர்ச்சியாக வந்து இந்த காங்கேசந்துறை யாழ்ப்பாணம் பிரதான வீதியூடாகத்தான் வந்து பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியே வந்து இந்த காங்கேசந்துறை ரோட்டால் வந்து வலதுபுறம் இருக்கிற ஒரு சந்தியில் தான் வந்து திரும்புகிறோம். இந்த சந்தியின் பேர் என்னன்னு தெரியலை. பட் இந்த ரோட் வந்து இப்படியே வந்து பலாலிக்கு போகுது. அதாவது மன்னிக்கணும், பலாலி ரோட், அதாவது யாழ்ப்பாணம் நொதர்ன் வைத்தியசாலை, வீனஸ் வைத்தியசாலை அமைஞ்சிருக்கிற பலாலி ரோட்டுக்கு வந்து இந்த ரோட் போகுது. இஞ்சாலி பக்கம் இருக்கிறது வந்து இந்த kokuvil இந்து கல்லூரியினுடைய தோற்றம்தான். சாரி, கட்டடங்கள்லாம் வந்து இந்த ரோட்டுண்ட இடதுபுறம் தான் வந்து kokuvil இந்து கல்லூரி, அதாவது kokuvil இந்து பிரைமரி ஸ்கூல் வந்து இந்த இந்த ரோட்டுண்ட இடது பக்கம் தான் வந்து இருக்குது. இப்படியே வந்து நாங்கள் வந்து kokuvil புகையிரத நிலையத்துக்கிட்ட வந்துட்டோம். இதில் தான் வந்து இந்த ரோட்டுண்ட இடதுபுறத்தில் kokuvil லைப்ரரி வந்து இருக்குது. அங்கே வந்து இந்த ரோட்டால் போய் கொண்டிருக்க இடதுபுறமாக, அதாவது நாங்கள் பலாலி ரோட்டுக்கிட்ட வந்துட்டோம். இடதுபுறமாக தான் வந்து ஃபேக்கல்டி ஆஃப் மெடிசன், அதாவது யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் வந்து இந்த ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அதால் தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
எதிரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வைரவ கோயிலும் இருக்குது. கோணாவளை வைரவர் ஆலயம். அது இந்த ரோட் தான் இது. அப்படியே வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பயணத்தை தொடருவோம். இதான் வந்து இந்த மெடிக்கல் ஃபேக்கல்ட்டின்ற நுழைவாயில். அண்மையில் தான் வந்து பட்டமளிப்பு விழா முடிஞ்சது. அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிரதான வீதியால் வெல வலதுபுறம் போகிற ஒரு ரோட்டால் வந்து பயணித்து கொண்டு இருக்கிறோம். இப்போ அந்த ஃபேக்கல்ட்டி எல்லாம் தாண்டி இந்த கரையோரத்தில் வந்து இந்த அமைப்பு வந்து அழகாக இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி கமுகு மரங்கள் வச்சா நல்லா இருக்குன்னு தான் உண்மையிலேயே. அப்படியே வந்து இந்த பிரதான வீதி இந்த வலதுபுறமாக பார்த்தா kokuvil ராமகிருஷ்ணா வித்யாசாலைன்னு ஒரு பாடசாலை இருக்குது. அந்த பாடசாலையை தான் வந்து பார்க்குறதுக்காக வேண்டி போய் கொண்டு இருக்கிறோம். புளிய மரம் ஆனால் நல்ல பள்ளத்துக்கு நிற்கிது. அதுக்கால வந்து ஒரு கிளை வீதி ஒன்று இருக்குது. அந்த கிளை வீதிக்கால வந்து நாங்கள் போகிறோம். இந்த பள்ளிக்கூடத்தை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக வேண்டி kokuvil ராமகிருஷ்ணா வித்யாலயம். ஆ இங்கே பார்த்தீங்கன்னா பாடசாலை வந்துட்டு kokuvil ஸ்ரீ ராமகிருஷ்ணா வித்யா சாலை. இங்கே வந்து அந்த பாதையால் வந்து இன்னொரு வீதிக்கு நுழையிறோம். சந்தோஷ கிராமம் செம்பியன் வீதி என்று போட்டு கிடக்கு. இப்படியே வந்து இந்த வீதியால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வலதுபுறத்தில் ஒரு பிரம்மாண்டமான வீடு உண்டு. இந்த கேமரா அடங்குது தெரியலை, நேராக பார்க்க தெரியுது, சும்மா அந்த மாதிரி இருக்குது. கேட்டுன்ற சைஸே அப்படி இருக்கே, வீடு எப்படி இருக்கும். ஸோ நாங்கள் பயணத்தை தொடருவோம். பார்த்தீங்கன்னா வந்து இங்காலிபுரம் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது, முருகன் கோயில் நினைக்கிறேன். சூரன் வந்து அந்த ஊர் சுற்றி பார்க்குற நிகழ்வுக்கு தயாராகி கொண்டு இருக்கிற மாதிரி கிடக்கு. வெளியில் எடுத்து வச்சுக்கணும் சூரன் சிலையை. இல்லை கேட்ட விதத்தில் சொல்லினா இந்த கோயிலின் பேராம் வந்து மார்க்கனை முருகன் கோயிலாம்.
இப்போ வந்து இந்த உள் ரோட்டுகளுக்கால தான் போய் வந்து சுற்றி பார்த்துனாங்க. இதுக்கு வந்து ஒரு பிரதான காரணம் இருக்குது. ஏன்னா எங்கள் சப்ஸ்கிரைபரோட வந்து இந்த பகுதியை வந்து எடுத்து காட்ட சொன்னார். அதால் தான் வந்து இந்த உள்புற வீதிகளால் வந்து சுற்றி பார்த்துட்டு இப்போ மெயின் ரோட்டை நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கு பத்து கிலோமீட்டருக்கு மேலே வந்து தூச்சக்கர வண்டி பிரயாணம். உண்மையிலேயே முகம் பிரகாசமாக இருந்தாலும் காலெல்லாம் சரியான நோவாக தான் இருக்குது. முதல் அனுபவம் தானே. ஸோ இதோட வந்து நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். அதாவது வழக்கியாத்திலிருந்து இந்த யாழ்ப்பாணம் மருத்துவக் கல்லூரி வரையான இந்த பயணமாக தான் இந்த பயணம் இருக்குது. தொடர்ச்சியாக வந்து இந்த காணொலியை முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. தொடர்ச்சியாக வந்து அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.